அந்த வகையில் நம்ம பார்க்கலாம், அதிமுக ஒரு புறம் பிரச்சார பயணத்தை தொடங்கி போய்கிட்டு இருக்காங்க, மறுபுறம் திமுகவும் அவ்வப்பொழுது இந்த பிரச்சாரத்தில் தொடங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில மக்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ரெண்டு கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு புதிய மாற்று அணி வராதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டு நலன் பற்றி அவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா இல்லையா என்பது பற்றியெல்லாம் கவலை இல்லை. மீண்டும் இந்த இத்தனை தொகுதி வாங்கணும், இந்த இடங்களை போட்டியிடணும், நம்ம வெல்லணும், இதே தான் தவிர மக்களுடைய எண்ணங்கள் என்ன, இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது, என்னென்ன அரசு ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, ஆணவ படுகொலை எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவருடைய சொந்த நலனுக்காக, சொந்த கட்சியினுடைய ஆசைக்காக, பதவிக்காக அவர்கள் அந்த கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காமராஜருடைய பேத்தியாக கருதப்படக்கூடிய திரு மயூரி கண்ணன் அவர்கள் தன்னை திமுகவிலிருந்து விடுவித்துக் கொண்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அதே போன்று அரசியல் விமர்சகர் இப்ராஹிம் ராவுத்தர், அதே போன்று அரியலூர் மாவட்டத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள், பல்வேறு அதிமுக சார்ந்த தொண்டர்கள், இப்படி ஏராளமோர் தங்களை வந்து தவெகவில் இணைத்துக் கொண்டார்கள். ஆனால் விஜயை வந்து அவர்கள் ஒரு தூய அரசியலை முன்னெடுத்திருக்கிறார், ஒரு சமூக நீதிக்கான அரசியல் அவர்கிட்ட இருக்கிறது, கொண்ட கொள்கைகளை உறுதியாக இருக்கிறாரு. எனவே தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய மாற்றம் தேவை, அதனால தான் நாங்கள் வந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை தங்களை இணைத்துக் கொண்டோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சொல்ல வர்றாருனாக்கா, வர தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறாரு. இந்த நிலையில் திமுக என்ன செய்யுதுனாக்கா, 64 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டு மீதம் உள்ள 170 தொகுதியில் திமுக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முக்கிய தலைவர்கள் சில ஆலோசனைகளை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய கோரிக்கை என்னன்னாக்கா, கூட்டணி ஆட்சி கூடுதல் இடங்களை பெற வேண்டும், இல்லை என்றால் கூட்டணி முறிவு ஏற்படும் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டாங்க. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு சில மாதங்களில் துவங்க இருக்கிறது. ஸோ இதனால் இன்றைக்கி தமிழ்நாடு ஒரு தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதுன்னு தான் சொல்லணும். இதனால் பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த கூட்டணி குறித்தும் எத்தனை சீட்டுகள் ஒதுக்க வேண்டும், எத்தனை இடங்களை பெற வேண்டும் என்பது குறித்து தினந்தோறும் பல்வேறு ஆலோசனைகளை ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் நம்ம பார்க்கலாம், அதிமுக ஒரு புறம் பிரச்சார பயணத்தை தொடங்கி போய்கிட்டு இருக்காங்க, மறுபுறம் திமுகவும் அவ்வப்பொழுது இந்த பிரச்சாரத்தில் தொடங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ரெண்டு கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு புதிய மாற்று அணி வராதா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கும் பொழுது இன்றைக்கி அந்த ஏக்கத்தை தணிக்கக்கூடிய வகையில் தமிழக வெற்றி கழகம் உதயமாகி முதல் முதலாக இந்த சட்டமன்ற தேர்தலை இன்றைக்கி தமிழ்நாட்டில் சந்திக்க இருக்கிறது. ஸோ இதனால் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, நாள்தோறும் இன்றைக்கி பல்வேறு அரசியல் கட்சியிலிருந்து பிரிஞ்சு இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொண்டு வருவதை நம்ம பார்க்கலாம். அப்படி சாறை சாரியாக தினந்தோறும் பல்வேறு நபர்கள் அந்தந்த கட்சியிலிருந்து விலகி தங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொண்டு வருகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த 50 ஆண்டுகளாக இரண்டு கட்சியிலுமே மாறி மாறி ஆட்சி செய்து வரக்கூடிய நிலை இருக்கிறது. இதனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கலாம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கான பாதுகாப்பு, தொழிலாளர்களுடைய முன்னேற்றம், பல்வேறு மாநில வளர்ச்சி பணிகள், இப்படி வந்து பல இடங்களில் வந்து மாநிலம் பின்தங்கி இருப்பதை நம்மளால் காண முடிகிறது. இந்த நிலையில தான் ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். என்ன சொன்னார்னாக்கா, எங்களுடன் வரக்கூடிய கட்சிகளுக்கு அதிகாரத்தில் சம வாய்ப்பு அளிக்கப்படும் என்பது குறித்து தெளிவாக சொல்லியிருந்தார். இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், ஆளு கட்சிகள் உள்ளிட்ட இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியெல்லாம் பார்க்கலாம், ஒரே கட்சி தான் ஆளும், அவங்க கட்சி சார்ந்தவர் தான் எல்லா அதிகாரத்திலும் இருப்பார்கள். கூட்டணி கட்சிக்கின்ற எந்த அதிகாரத்திலும் கொடுக்க முடியாத நிலை இருந்து கொண்டிருந்தது. இன்றைக்கி அதை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வகையில் தமிழக வெற்றி கழகம் ஒரு புது பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கான ஒரு சமமான நீதி கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை முன் வச்சு அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பல கட்சியில் பல ஆண்டுகளாக சிறிய பொறுப்புகளிலும் காலங்காலமாக பொறுப்புகளையும் பதவியிலும் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்த பல்வேறு நபர்கள் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஒரு புறம் தேர்தல் நெருங்கிடுச்சு, பல கட்சிகள்லாம் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும், எத்தனை சீட்டுகளை பெற வேண்டும், எந்த தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பது குறித்து தீவிரமாக ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டு நலன் பற்றி அவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா இல்லையா என்பது பற்றியெல்லாம் கவலை இல்லை. மீண்டும் இத்தனை தொகுதி வாங்கணும், இந்த இடங்களை போட்டியிடணும், நாம் வெல்லணும், இதே தான் தவிர மக்களுடைய எண்ணங்கள் என்ன, இன்றைக்கி என்னென்ன பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது, என்னென்ன அரசு ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, ஆணவ படுகொலை எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவருடைய சொந்த நலனுக்காக, சொந்த கட்சியினுடைய ஆசைக்காக, பதவிக்காக அவர்கள் அந்த கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டுடைய மக்களை எதிர்காலத்தை கருதி அவர்களை நல்லா சட்ட ஒழுங்குலேருந்து பாதுகாத்து நல்லதொரு ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கி நல்லதொரு முனைப்பெடுத்து அதுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் பல அரசியல் கட்சியிலிருந்து இன்றைக்கி தங்களை தாவேக்களை இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்று நம்ம பார்த்துருக்கலாம், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய பனையூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நேற்று ஒரு 1000க்கும் மேற்பட்டோர் தங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொண்டார்கள். அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பட்டியலே இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்ட அதிமுக துணைச் செயலாளர் கமாண்டோ பாஸ்கரன், தஞ்சை மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் சுந்தரபாண்டியன், புதுச்சேரி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பெரியசாமி, புதுச்சேரி மாநில ஓய்வு பெற்ற ஐஜி சந்திரன், அதே போல் நடிகை ரஞ்சனா, காமராஜருடைய பேத்தியாக கருதப்படக்கூடிய திரு மயூரி கண்ணன் அவர்கள் தன்னை திமுகவிலிருந்து விடுவித்துக் கொண்டு இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அதே போன்று அரசியல் விமர்சகர் இப்ராஹிம் ராவுத்தர், அதே போன்று அரியலூர் மாவட்டத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள், பல்வேறு அதிமுக சார்ந்த தொண்டர்கள், இப்படி ஏராளமோர் தங்களை வந்து தவெகவில் இணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் என்ன இருக்குன்னாக்கா, நாங்களாம் அந்த கட்சியில் உள்ள காலம் பணியாற்றியிருக்கோம், போயிருக்கிறோம், அங்கே சமூக நீதி என்பதே கிடையாது, தமிழ்நாட்டின் நலன் என்பதே கிடையாது, அவர்கள் எல்லாமும் அவருடைய குடும்பத்திலையும் எப்படி கொள்ளை அடிப்பதையும் குடும்பத்துக்கு எப்படி சொத்தை சேர்க்கப்பதையும் இதைத்தான் பார்த்து கொண்டிருக்காங்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் விஜயை வந்து அவர்கள் ஒரு தூய அரசியலை முன்னெடுத்திருக்கிறார், ஒரு சமூக நீதிக்கான அரசியல் அவர்கிட்ட இருக்கிறது, கொண்ட கொள்கைகளை உறுதியாக இருக்கிறாரு.
எனவே தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய மாற்றம் தேவை. அதனால தான் நாங்கள் வந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை தங்களை இணைத்து கொண்டோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நாள்தோறும் பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொண்டு வருவதை பார்க்கலாம். ஸோ 2026 தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்களே, நீங்கள் பார்த்துருக்கலாம், இதற்கு முன்பாக நம்ம தேர்தலில் எவ்வளோ தேர்தல்கள் பார்த்துருப்போம். பல பொய் பொருட்டுகள், பல பொய் பிரச்சாரங்களை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்களாம் பார்த்துருப்போம். இப்போ சமீபத்தில் கூட திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தேர்தல் நேரத்தில் என்ன மாதிரியான வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க, இன்றைக்கி எவ்வளவு நிறைவேற்றிருக்கிறாங்க, எவ்வளோலாம் ராமம் போட்டிருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பார்த்துருக்கலாம், தினந்தோறும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிலாம் இந்த ஆட்சியில் இல்லாமல் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய வகையில் மக்களுக்கான ஒரு அரசை கொண்டு வருவதற்கு தமிழக வெற்றி கழகம் தயாராக இருக்கிறது. மக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். இந்த ரெண்டு பேரும் துடைத்தெறியப்பட வேண்டும். புதியதாக தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி மலர்ந்திட வேண்டும். ஸோ அதற்காக இன்றைக்கி நம்ம விஜயை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி குடும்பம் குடும்பமாக இன்றைக்கி பெண்கள்லாம் சாறை சாரியாக அவர் வந்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டது போல் 2026 தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று தேர்தலாக இருக்கும். இன்றைக்கி இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கி தமிழ்நாடு தேர்தல் நடக்க இருக்கிறது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றி கழகம் நோக்கி படையெடுத்திருப்பது முக்கிய திருப்புமுனையாக அமையும் என நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களை, இன்றைக்கி இன்னொரு செய்தி என்ன அப்படின்னாக்கா, திமுக காங்கிரஸ் இடையே இன்றைக்கி இந்த தொகுதி பங்கீடு, தொகுதி பேச்சுவார்த்தை என்பது நாளுக்கு நாள் ரெண்டு பேருக்கும் அப்படியே முட்டி மோதி இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு சலசலப்புக்கு கொண்டு வரக்கூடிய நிலை இருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் வந்து நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு சில விஷயங்களை கூறியிருக்கிறார். என்ன அப்படின்னாக்கா, காங்கிரஸ் கட்சி என்பது கிட்டத்தட்ட நம்ம காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லா இடத்துலையுமே பரவி இருக்குது, எல்லா மாநிலத்திலையுமே பரவலாக ஆட்சி செய்த ஒரு கட்சி. ஸோ வந்து இன்றைக்கி கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரஸ் இடம்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருனாக்கா, வர தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறாரு. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணிக்கம் தாகூர் நேற்று சொன்னார். ஆனால் பல காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து தொடர்ந்து இன்றைக்கி அவங்களுக்கு கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்களிடமும் சரி, அவருடைய தலைவரிடமும் சரி தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த கட்சி, நம்மளுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்கிறது, எனவே திமுக கூட்டணியில் இந்த முறை நம்மளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், அதுக்கு வந்து நீங்கள் பேசணும், உடன்படணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மேலிட பொறுப்பாளர்கிட்ட ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வராங்க. மேலிட பொறுப்பாளர்களும் சில இடங்கள்ல அப்படியே என்ன பேசலாம், எப்படி பேசலாம்னு சொல்லி மறைமுகமாக அப்படியே பூசி வர்றாங்க, நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் ஒரு சில கட்சியுடைய நிர்வாகிகள், இப்போ நேற்று மாணிக்கம் தாகூர் போல் பல மாநில நிர்வாகிகள்லாம் வெளிப்படையாகவே பேசி வருகிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த முறை எங்களுக்கு கிட்டத்தட்ட 50 தொகுதிகளுக்கு மேலே சீட்டு கொடுக்கணும், அதே போல் ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி மறைமுகமாகவே பேசிகிட்டு இருந்தவங்க இன்றைக்கி வெளிப்படையாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைனாக்கா நாங்கள் தாவேக்காவோட கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதன் ஒரு புறம் இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற ரெண்டு முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் இதே டிமாண்ட் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னாங்க, அவங்க வந்து ஒரு இரட்டை இலக்கில் வந்து சீட்டு கேட்குறாங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் வந்து 10க்கும் மேற்பட்ட ஒரு 12 அல்லது 15 இடங்களை கேட்கிறது. அதே எண்ணிக்கையில் இரண்டு கம்யூனிஸ்டுகளும் கேட்குறாங்க. இப்படியாக ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையில் திமுக என்ன செய்யுதுனாக்கா, 64 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டு மீதம் உள்ள 170 தொகுதியில் திமுக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முக்கிய தலைவர்கள் சில ஆலோசனைகளை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ தான் நம்ம தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியும். தனி பெரும்பான்மை ஆட்சி அமைத்தால் யாரும் ஆட்சியில் பங்கு கேட்க முடியாதுல்ல, கூட்டணி ஆட்சி அந்த ஆட்சின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ நாம் கூடுதல் இடங்களை வந்து போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முக்கிய அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஸ்டாலின் கிட்ட பேசி வருவதாக தகவல் இருக்கிறது. 170 இடங்களில் திமுக போட்டியிட்டா மீதமுள்ள 64 இடங்களில் எப்படி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், 2 கம்யூனிஸ்டுகள், அதுபோன்ற இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கிறது, மதிமுக இருக்கிறது, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இருக்கிறார், இன்னும் இதர கட்சியெல்லாம் இருக்குது. எப்படி இவங்க தொகுதி இப்போ வந்து 64 தொகுதி எப்படி பிரித்து கொடுப்பாங்க? ஏன்னா காங்கிரஸ் மட்டுமே 50 இடங்கள் கேட்குறது, மீதி 14 இடங்கள்லேயும் விடுதலை சிறுத்தைக்குன்னா ஆள் ரெண்டு ரெண்டு கொடுக்குறதா? இது அவங்களை ஏற்றுப்பாங்களா? ஸோ இதனால் இந்த கூட்டணியில் ஒரு சலசலப்பை வந்து மறைமுகமாக இருந்து கொண்டு வருவது நாளுக்கு நாள் கொஞ்சம் அது நெருப்பு பூ பூத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது கணிஞ்சிக்கிட்டே வருது. ஸோ எந்த நேரத்திலும் திமுக கூட்டணி உடைவதற்கான ஒரு அச்சாரமாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இதே கோரிக்கையாகத்தான் விடுதலை சிறுத்தைகளும் இப்போ இங்கே அவருடைய தொண்டர்கள்லாம் எழுப்பிக்கிட்டு வராங்க. இந்த முறை எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணும், ஆட்சியிலும் அதிகாரம் வேண்டும் அப்படின்னு அவங்க தொண்டர்கள் சொல்கிறாங்க. கட்சி தலைவர் வந்தாக்கா இந்த தேர்தலில் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் எங்களுடைய கொள்கை வந்து கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்லியிருக்காதாலும் தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா எங்களுக்கு கூடுதல் இடங்களை கேட்டு பெற வேண்டும், ஆட்சியிலும் எங்களுக்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு அவங்க வந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் கம்யூனிஸ்டும் அதே நிலை தான் இருக்கிறது. இந்த நிலையில் 170 இடங்களில் திமுக போட்டியிடுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ காங்கிரஸுடைய எம்பி மாணிக்கம் தாகூர் கூறிய இந்த கருத்துக்கு திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னாக்கா, வரவங்க போகிறவங்கெல்லாம் 1000 கருத்து சொல்லலாம், போகலாம் வரலாம், ஆனால் கூட்டணி குறித்தோ எத்தனை இடங்களை ஒதுக்க வேண்டும் என்பது குறித்தோ இரண்டு கட்சி தலைவர் தான் முடிவு செய்வார்கள், அதனால் அவருடைய பேச்சில் நாங்கள் பெரிதாக எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு RS Bharathi சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இன்றைக்கி காங்கிரஸில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வெளிப்படையாகவே பேசப்பட்டு வருகிறது. அவருடைய கோரிக்கை என்னன்னாக்கா, கூட்டணி ஆட்சி கூடுதல் இடங்களை பெற வேண்டும், இல்லை என்றால் கூட்டணி முறிவு ஏற்படும் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் அது குறித்து அதிகார முடிவு வெளிப்படும் என எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே, இன்றைக்கி நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.